திருச்சிற்றம்பலம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம். திருச்சிற்றம்பலம். மாமனாக வந்து வழக்குரைத்தல். மதுரை அம்பதியில் வணிகர் குலத்தில் தோன்றிய தனபதி என்பவன் வாழ்ந்து வந்தான். குபேர சம்பத்து உடையவனாய் தனபதியின் மனைவி சுசீலை என்பவள் பேரழகுடன் கற்பிலும் சிறந்து விளங்கினாள். செல்வ வளம் மிகுந்த இருந்த தம்பதியருக்கு நீண்ட நாளாக புத்திர பாக்கியம் இல்லாதிருந்தது. இதனால் மிகவும் மனம் வருந்தினர். முடிவில் தனது தங்கையின் புதல்வனையே தனது அபிமான புதல்வனாக ஏற்று தனபதி வளர்த்து வந்தான். அவனது மனைவி சுசீலையும் அப்புதல்வனை தன் புதல்வனாகவே பாவித்தாள். பலவிதமான அழகு ஆடை ஆபரணங்களை தன் புதல்வனுக்கு அணிவித்து அழகு பார்த்து மகிழ்ந்தாள். ஆனால் தன் மனைவி சுசீலையின் மீது கொண்ட பெரும் காதலால் நன்றி மறந்தவனாய் தன் தங்கையோடு அடிக்கடி கடுமையாக சண்டையிட்டு வந்தான். ஒரு நாள் பொறுமை இழந்த தங்கை கடும் கோபம் கொண்டவளாய், அண்ணா, உனக்கு கர்வம் எதற்கு? புத்திர பாக்கியம் இல்லாதவன் அல்லவா நீ? என் அருமை புதல்வன் அல்லவா இம்மை மறுமை பயன்களால் அடைய போகிறாய் அப்படின்னு கேட்கிறான். அது கேட்டு வெட்கி தலைகுனிந்த தனபதி அடுத்த பிறவியிலாவது தனக்கு குழந்தை பேறு கிட்டித்தான் தவம் இயற்ற வேண்டும் என விருப்பம் கொண்டான். எனவே தனது செல்வம் அனைத்தையும் தனது வளர்ப்பு புதல்வனுக்கே உரிமையாகிவிட்டு தன் மனைவி சுசீலையுடன் வானப்பிரசத்த நெறினை கடைபிடித்திட சென்றான். தவம் இயற்ற சென்ற தனபதி திரும்பி வரவில்லை. நாட்கள் பல கடந்தன. இதனிடையே அவனது தயாதியர் வம்பு வழக்கு செய்து வளர்ப்பு மகனிடமிருந்து அனைத்து செல்வத்தையும் பறித்து கொண்டனர். தளபதியின் தங்கையும் வளர்ப்பு மகனும் செல்வம் இழந்து அனைத்தையும் இழந்து இனி என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்தனர். திக்கற்ற தங்களுக்கு தெய்வமே துணை என கருதி திருக்கோயிலுக்கு சென்று சோமசுந்தர பெருமானை வணங்கி, உலக உயிர் அனைத்திற்கும் அம்மையப்பரான பெருமானே, எங்களது அவநிலை தங்கள் அறியாததல்ல. செல்வம் அனைத்தையும் பறிகொடுத்துவிட்டு உன் திருமுன் நிற்கிறோம். தனியாளான எனக்கு ஒரே மகன், விவரமறியாத சிறுவன், எளியோரான எம்மை காத்தருள்வது தேவீரின் கடனாகும் என்றுரைத்து தனபதியின் தங்கை விழுந்து அழுது அரற்றினாள். தரையில் விழுந்து அரற்றி அழுத தனபதியின் தங்கை சிறிது உறக்கம் கொண்டாள். அப்போது இறையருள் ஒரு கனவினை கண்டாள். அந்தன உரு கொண்டு இறைவன் எழுந்தருளி, பெண்ணே, பொழுது புலர்ந்ததும் தயாதியர் அனைவரையும் அரசன் மீது ஆணை கூறி தர்ம சபைக்கு அழைத்து வா. யாம் அவ்விடத்தே வருவோம். அறிவிற் சிறந்த சான்றோர் ஒப்புக்கொள்ளுமாறு இப்போ பொய் வழக்கை தீர்த்து நீங்கள் இழந்த செல்வம் அனைத்தையும் உங்களுக்கு மீட்டருள்வோம் என்று உரைத்து மறைந்தருளினார் சொக்கநாதர்.
கனவு கலைந்து உறக்கம் தெளிந்த தனபதியின் தங்கை கனவினை எண்ணி வியந்தாள். இறைவனின் கருணையை போற்றி வாழ்த்தி வணங்கியவள் தன் மகனோடு வீடு திரும்பினாள். மறுநாள் பொழுது விடிந்தது. திருக்கோயிலுக்கு சென்று இறைவனை மீண்டும் வழிபட்ட தனபதியின் தங்கை தன் தயாதியர் இருப்பிடத்திற்கு சென்று பலரும் கேட்குமாறு, தர்ம நெறி தவறிய பொய் வழக்கில் நீங்கள் வெற்றி பெற விடமாட்டேன். இங்கிருக்கும் அனைவரின் சாட்சியான அரசன் மீது ஆணையிட்டேன். தர்ம சபைக்கு வாருங்கள். பெரியோர்கள் ஆராய்ந்து நல்கும் தீர்ப்பை கேளுங்கள். எங்களின் உரிமை பொருள்களை எங்களிடம் தந்துவிட்டு செல்லுங்கள் என கூறினாள். பலமிகுந்த தயாதியர் தளபதி தங்கையின் கூற்றை கேட்டு அவளை பிடித்து அடித்து உதைத்து வைத்தனர். உடனே தன் மகனோடு தனபதியின் தங்கை இது முறையோ என்று அழுதபடி தர்ம சபைக்கு சென்று தன் வழக்கினை முறையிட்டாள். வழக்கின் விவரம் அறிந்த தர்மசபை சான்றோர் ஏவலர் பலரை அனுப்பி தயாதியரை அழைத்து வருமாறு ஆணையிட்டனர். அவ்வாணைப்படியே தனபதியின் தங்கையோடு சென்ற ஏவலர்கள் தயாதியரை பிடித்து தர்ம சபைக்கு இழுத்து வந்தனர். வானப்பிரஸ்தம் சென்ற தனபதியின் உருக்கொண்டு இறைவன் தர்ம சபையில் எழுந்தருளினார். அவரது கண்களில் கோபக்கனல் வீசியது. பின் தன் வளர்ப்பு மகனை பார்க்கும்போது அப்பெருமானின் முகம் மலர்ந்தது. மதுரையம்பதிக்கு மன்னர் என ஒருவர் இல்லையா? ஆராய்ந்து தீர்ப்பு கூறும் சான்றோர் இல்லையா? கடவுளும் இல்லாது போனாரோ? அதனால்தான் தர்மம் நியாயம் ஒளிந்திட்டனவோ என்று தளபதி உருவெடுத்து வந்த சொக்கநாத பெருமான் தர்ம சபையில் முறையிட்டார். வானப்பிரசதம் சென்ற தனபதி இனி திரும்பி வரமாட்டான் என்று எண்ணிய தயாதியர் அவனது தர்ம சபையில் மீண்டும் வந்து நிற்பதைக் கண்டு பெரிதும் வியந்தனர். மனம் தளர்ந்தனர். பின்னு இவ்வழக்கில் தங்களுக்கு வெற்றி கிட்டாது என எண்ணி தங்கள் தகாத செயலை உணர்ந்து வெட்கி தலைகுனிந்து நின்றனர். தாய் மாமனாக வந்து நின்ற எம்பெருமான் தன் மருமகனையும் தங்கையும் அணைத்து கொண்டு, ஐயோ, நீங்கள் இருவரும் பரம ஏழைகளாகிவிட்டீரே என்று கூறி வருந்தினார். தாயும் மகனும் தனபதி உருவில் இருந்த இறைவனின் பாதங்களில் விழுந்து கண்ணீர் விட்டு அழுதனர். தனபதியாக உருவெடுத்து வந்த பெருமான் மருமகனை அன்போடு தழுவி அவன் முன்பு அணிந்திருந்த ஒவ்வொரு நகையின் பெயர்களை கூறி கூடியிருந்தோர் அனைவரும் மனம் இறங்குமாறு வாய்விட்டு கதறி அழுதார். பின் மதுரை சொக்கநாதர் இருந்தருளும் திசையை நோக்கி வணங்கி, மாணிக்கம் விற்றருளே எம் குல தலைவனே, இவ்வழக்கினை தீர்த்தருள எம் பொருளினை மீட்டுத் தருவாய் என்று முறையிட்டார். பின் தம் எதிரே இருந்த தயாதியரை சினந்து நோக்கிய பெருமான் சபையோரை நோக்கி, நியாய சபையோரே, சரியான நீதி வழங்குக என விண்ணப்பித்தார்.
இருவரின் வழக்கு வாதங்களை எல்லாம் கேட்டு ஆராய்ந்து சீர்தூக்கி பார்த்த நீதி நூல் வல்ல தரும் சபையோரே தயாதியரின் வழக்கு பொய்யானது என்று உரைத்து தங்கள் தீர்ப்பை நல்கினர். தீர்ப்பை கேட்டதும் தயாதியர் வேறு வழி இல்லாமல் தங்களது வழக்கினை திரித்து கூறிட முற்பட்டனர். தர்ம சபையினரே இச்சபையின் முன் வழக்காட வந்தவர் வணிகர் தனபதி அல்லர் என்று எதிர்வாதம் புரிந்தனர். அது கேட்டு தனபதி உருவில் இருந்த பெருமான் தன் கைகளை கொட்டி சிரித்து தயாதியர் ஒவ்வொருவரும் விழித்து அவரவரின் குடிப்பெயர், பட்டம், காணி, தாய், தந்தை, உடன் பிறந்தோர், உற்றார், உணவினர் அனைவரின் குண வேறுபாடுகளையும் செய்தொழில்கள் அனைத்தையும் பிழையின்றி முறைப்படி கூறி முடித்தார். பெருமானின் இக்கூற்றினை கேட்ட தர்மசபையோர் இவர் தனபதி செட்டியாரே என்று முடிவாக கூறினார். நமக்கு வழக்கு தோற்று போனதே, மன்னன் அறிந்தால் தம்மை தண்டிப்பானே என்று அஞ்சி நடுங்கிய தயாதியர் பலவாறான காரணங்களை கூறியவாறு பல இடங்களுக்கு சிதறியோடினர். இவ்வாறு தயோதியர் சிதறி ஓடியதால் சபையோர் தனபதி வணிகர் முன் தந்த பொருள்கள் அனைத்தையும் அவரது வளர்ப்பு மகனுக்கே உரியவை என்று முடிவுரைத்து அதற்கான சாசனத்தையும் செய்து தனபதி உருவில் இருந்த பெருமானிடம் அளித்தனர். அப்போது தனபதி உருவெடுத்து வந்த பெருமான் சபையில் இருந்தோர் அனைவரும் காண மறைந்தருளினார். இவ்வழக்கை பற்றி கேள்வியுற்ற பாண்டியன் வணிகர் தனபதியான சபை முன் தோன்றி வழக்குரைத்தவர் சோமசுந்தர பெருமானே என உணர்ந்து வியந்தான். தனபதியின் வளர்ப்பு மகனை அழைத்து அவனுக்கு பற்பல வரிசை வழங்கி அனுப்பி வைத்தான். இறைவன் குடிகொண்டுள்ள திருக்கோயிலில் பொன்னால் புதுப்பித்தான். சிறிது காலம் தடர்ந்ததும் தன் புதல்வனான வரகுண பாண்டியனுக்கு அரசை வழங்கி பாண்டியன் சிவலோக பதவியை அடைந்தான். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.